ஹாய் ஒருவன், 10th 11th எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு நான் போட்டிருந்தாலும் கடந்த 2 மாதமாக நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி பேசலை. ஆனால் பேச வேண்டிய தருணம் நிமிஷம் வந்துருச்சு. ஏன்னா 10th standard அடுத்த +1 போகிறீங்க. ஸோ என்ன குரூப் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படி எல்லாமே நான் போடுவேன். இப்போது +1 ரிசல்ட்டு அவங்க எதிர்பார்க்கறதான் ஒரே ஒரு விஷயந்தான், குவாலிஃபை எப்படியாவது 12த்துக்கு நான் போயிடணும். 12த்துக்கு போயிடுவாங்க, ஒரு குவாலிஃபை. அண்ட் சில மாணவர்கள் ஒரு நல்ல ஒரு மார்க் வந்துடாதா? ஸோ ஆல்ரெடி 10th ஒரு பப்ளிக்கு, 11th ஒரு பப்ளிக்கு, 12th ஒரு பப்ளிக், 3 பப்ளிக் வச்சதுனால பசங்க ஸ்ட்ரெஸ் ஆகான்னு தான் நினைக்கிறேன். நிறைய விஷயம் இதை பற்றி பேசியாச்சு. பட் அதை பற்றி இப்போ பேச வரலை. வழக்கம் போல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். என்ன மேட்டர்னா, ரிசல்ட்டு வருதுங்க மே 19. மே 19 இல்லையே சார், மே 17 சார். உங்களுக்கு இப்போ தான் தெரியுதா? எங்களுக்கு 2 நாள் முன்னாடி அப்டேட் வந்துச்சு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 11த்தாக இருக்கட்டும், 10த்தாக இருக்கட்டும். 11த்னா 11th standard போடுங்க, 10த்னா 10th standard போடுங்க. 11th ஸ்டாண்டர்ட்னா உன்னுடைய டோட்டல் எவ்வளோ வரும், 10th ஸ்டாண்டர்ட்னா உன் டோட்டல் எவ்வளோ வரும் எக்ஸ்பெக்ட் பண்ணும். நான் வந்து 12த்னா கட் ஆஃப் கிட் ஆஃப்லாம் கேட்பேன். இப்போ 11th 10த்துக்கு நான் இப்படி கேட்குறேன், முடிஞ்சால் போடுங்க, ஓகே. இப்போது ரிசல்ட்டு வந்து நம்ம மே 19 சொல்லிகிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போது தேர்வுத்துறை, அதாவது அவங்க எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் வந்து உங்களுக்கு லிபரலாக தான் இருந்துச்சு. 12த்துக்கு அள்ளி வாரி வீசிட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சிலருக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் வரலை, அது ஒரு 10லேருந்து 20%. பட் ஆனால் 10த்துக்கும் 11த்துக்கும் நான் அடித்து சொல்கிறேன், ஃபெயிலியர்ஸ் கம்மியாக தான் இருக்க போகிறாங்க, இருக்க போகிறதெல்லாம் கூட நினைக்கிறேன். இருக்கலாம், இருப்பாங்க தானே. பட் ஆனால் பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்ல போனால் சென்டம்ஸ் அதிகமாக இருக்கலாம். அண்ட் முக்கியமாக 10த்தில் அண்ட் பாஸ் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கலாம். அண்ட் அதிகமாக இந்த வருஷம் 10த்தில் 350லேருந்து 450 வரைக்கும் அதிகமாக எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. லிபரல் கரெக்ஷன் தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக அதுதான் இருக்கக்கூடும். ரிசல்ட் வந்து எல்லாம் தெரிஞ்சிடும். இது ஒரு பாசிட்டிவாக இருக்கும்னு நான் சொன்னேன். மே 19 ரிசல்ட்டுன்னு சொன்னாங்க, இப்போ மே 17 சொல்கிறாங்க. இது அஃபிஷியலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃபிஷியல் கிடையாது. நமக்கு இன்னும் அஃபிஷியல் நியூஸ் வரல. இப்போ 12th ரிசல்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மே 9 அப்படிங்கிற சொல்லிட்டு இருந்தாங்க, மே 8க்கு ரிலீஸ் பண்ணாங்க. எப்போ நமக்கு அஃபிஷியலாக தெரியும்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்றைக்கி மே 10 தான். எஸ், மே 10 தான். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 11, 12ஆம் தேதி நல்லா தெரிஞ்சிடும். ஓகேவா? ஆமாம், 11, 12 2 நாளில் தெரிஞ்சிருங்க. சிபிஎஸ்சி ரிசல்ட் வேறு வரணும் 12த்துக்கு. 11, 12ஆம் தேதிக்குள்ளே தெரிஞ்சிடும். சரியா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கோ நாளானைக்கோ இல்லை இந்த 2 நாள் தெரிஞ்சிடும், இல்லை 3 நாள் தெரிஞ்சிடும். கன்ஃபார்மாக வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். நம்ம 10th 11த்தோட ஸ்டாட்டிக்ஸ் பற்றி பேசுவோம். அண்ட் உங்கள் ரிசல்ட்டுக்காக நான் ஒரு வீடியோ போடலான் இருக்கேன், அதை போடுவோம், அதை பற்றி பேசுவோம், விழிப்புணர்வு. ஸோ இப்போ மே 17 கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. அது என்னென்னா, இந்த ஊடகத்துறை, அந்த மீடியாவில் வந்து சொல்கிறக்கூடிய விஷயங்கள் வச்சு தான் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. May 17 release ஆகலாம், இந்த மாதிரி வந்து எல்லா டேட்டாவும் அவங்க போட்டு வச்சுட்டாங்க, கரெக்ஷன் முன்னாடியே முடிச்சிட்டாங்க, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். கரெக்ஷன் முடிச்சிட்டாங்க, டேட்டா போட்டு வச்சுட்டாங்க, எல்லாமே ஓகே. எப்போ ரிலீஸ் அப்படிங்கிறது தான் என்னுடைய சார்பாக நான் கேட்குறேன். என் பசங்களுக்காக சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, 10த்துக்காரங்க +1 அந்த இது குரூப் எடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும், அதுக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக அது ரிலீஸ் பண்ணிடுங்க. +1க்கு வந்து +2 வேறு படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க இந்த லீவில். அவங்கள ஒரே ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பானுங்க. +2வில் படிச்சுட்டு இருக்கானுங்க, இருந்தாலும் அந்த +1ல் நமக்கு போயிடுமோ, ஏதோ மார்க் கம்மியாயிடுமோ, அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான். அதையும் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது, சரிங்களா? 10th 11th result எப்போ ஒட்டுக்கான டைமுக்கு வராது. ஒரு தோராயமாக 9 மணிக்கு 10 மணிக்கு 11th result release ஆச்சுன்னா 10th result 11 மணிக்கு, இல்லைனா 10th result முன்கூட்டியே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க எப்போவுமே. 11th result 1 hour கழிஞ்சு கூட வரலாம், என்ன வேணாலும் ஆகலாங்க, கடைசி நிமிஷத்தில் தான் தெரியும். ஸோ நமக்கு அஃபிஷியல் டேட் இப்போதைக்கு May 19 தான். இந்த டேட் மாறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக 90% மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 12த்துக்கு மாறுற மாதிரி மாறும். ஸோ 2 நாள் முன்னாடி இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஆனால் அஃபிஷியலாக சொல்லலை. இது சொல்கிறத நீங்கள் வந்தீங்களான்னு கேட்காதீங்க. நான் உங்களுக்கு ஃபால்ஸான நியூஸ் சொல்ல விரும்பலை. அஃபிஷியலாக சொன்னால் சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் பேச சொல்லியும் அண்ட் அந்த அப்டேட்டை பற்றி என்கிட்ட கேட்டதுனால சொன்னேன். ஓகேவா? ஸோ எனிவே டைம் ரொம்ப ஆயிடுச்சு, நான் வீடியோ போட்டதுக்கு சாரி. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கன்ஃபியூஸாக இருக்காது. பார்க்கலாம். அஃபிஷியலாக வந்தால் நமக்கு அஃபிஷியலாக வரும், சர்க்குலர் வரும். என்ன தான் நியூஸில் பெரிய பெரிய நியூஸ் சேனலில் சொன்னாலும் சர்க்குலரோடு சொல்லுவாங்க. பார்க்கலாம். Thank you. Result எப்படி செக் பண்ணணும்னு தெரியும்ல, அது நான் அடுத்த வீடியோவில் வந்து செக் பண்ணுறது உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுவேன், அதில் பார்க்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ தெரிஞ்சிருக்கும் என்ன டேட்டுன்னு கன்ஃபார்ம் இல்லை, பார்க்கலாம். Thank you.